குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. காஞ்சி மகா சுவாமிகளுடைய தெய்வத்தின் குரல் நாம தொடர்ந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். நமக்கு அன்றாட வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக அவருடைய குரல் கிடைச்சிருக்கு. அதுக்காக நாம மகா சுவாமிகளுக்கு என்றென்றும் நம்முடைய நன்றியை சொல்லிக்கிட்டு இருக்கணும். உங்களுக்கும் என்னுடைய நன்றி. சமீபமா தெய்வத்தின் குரல்ல நாம சௌந்தரிய லகரிக்கு பெரியவா கொடுக்கிற விளக்கம் பார்த்துக்கிட்டு வரோம். அதை தொடர்ந்து உங்களோட நேரடியாகவே பகிர்ந்துக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் இப்போ உங்களோட பேசிட்டு இருக்கேன். சௌந்தரிய லஹரி எப்படி நமக்கு கிடைச்சது அப்படிங்கிற கதையை இன்னைக்கு பார்ப்போம். ஆதிசங்கரர் தேசம் முழுவதும் ஆசேது ஹிமாச்சலம்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி இந்தியா முழுவதும் மூன்று முறை தன் பாதங்களால் நடந்து இந்த தேசத்துல சனாதன தர்மத்தை ஸ்தாபனம் பண்ணினார். அதே நேரத்துல அவர் கைலாசத்துக்கு போயிருந்த போது சிவபெருமான் அவர்கிட்ட அஞ்சு லிங்கங்களை கொடுத்தார். அம்பாள் அவருக்கு பரிசா ஒரு ஸ்தோத்திர புத்தகத்தை கொடுத்தாங்க. அது அம்பாளுடைய ஸ்தோத்திரமே தான். அதை பெரு யாருங்க என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான் இங்க விஷயம். இந்த பூலோகத்திலே சுபிக்ஷம் நிலவுவதற்காக இது உனக்கு பயன்படும், இதை எடுத்துட்டு போய் உலகத்துக்கு கொடு அப்படின்னு சொல்லி தான் அம்பாள் கொடுக்குறாங்க. அதை வாங்கிக்கிட்டு வராரு. பூலோகத்துக்கு அவர் திரும்பி வரணும். கைலாசத்திலேருந்து வெளியில வரும்போது நந்தியம்பெருமானுக்கு அதுல ரொம்ப வருத்தம், ஆற்றாமை. இங்க இருக்க வேண்டியது சொத்து இல்லையா, கைலாசத்தின் சொத்து அவர்கிட்ட போய்கிட்டு இருக்கே அப்படின்னு அவரால் தாங்க முடியல. கோபமா வந்து அவர் கையில இருக்கிற அந்த ஓலை சுவடியை வெடுக்குன்னு பிடுங்குறாரு. அதுல பாதி சுவடி நந்தியம்பெருமான் கையிலையும் பாதி ஆதிசங்கரர் கையிலையும் வந்துருது. அதனால முதல் நாற்பத்தி ஒன்பது ஸ்லோகங்கள் ஆதிசங்கரர் கையில இருக்கு. மிச்சம் ஐம்பத்தி ஒரு ஸ்லோகங்களும் நந்தியம்பெருமான் வச்சுக்கிட்டாரு. அப்போ இது என்ன இப்படி ஆயிடுத்தே அப்படின்னு வருந்தி நிற்கும் போது அம்பாள் அனுகிரகம் பண்றாங்க. அவங்களே சொல்றாங்க, மீதமுள்ள ஐம்பத்தி ஒரு ஸ்லோகங்களையும் நீயே இயற்றி இந்த உலகத்துக்கு கொடு அப்படின்னு. அதனால அந்த ஐம்பத்தி ஒரு ஸ்லோகங்கள் ஆதிசங்கரர் இயற்றியது. முதல் நாற்பத்தி ஒன்பது ஸ்லோகங்கள் அம்பாளே கொடுத்தது. மொத்தம் நூறு ஸ்லோகங்கள் சௌந்தரிய லஹரி. தொடர்ந்து சௌந்தரிய லஹரியை ஆதிசங்கரர் எப்படி கொண்டு வந்திருக்காரு, அவர் அம்பாளை ஒவ்வொரு பாகமாக, ஒவ்வொரு அவயவமாக, ஒவ்வொரு அங்கமாக வர்ணித்து கொண்டிருக்கிற அந்த வர்ணனைகளின் அழகு எப்படி இருக்கு, அதற்குள்ளே இருக்கிற தத்துவங்கள் என்னென்ன, அதையெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.